குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, பர்மாவில் லியோன்ற ஒரு சன்னியாசி, அந்த சன்னியாசி என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ஒரு நாளைக்கும் 2 பக்கமாவது பகவத்கீதை படிப்பாருங்க. பகவத்கீதை படிச்சுட்டு தாங்க அவர் தூங்குவார். அதுவும் எந்த ஒரு இடத்துலையும் தங்க மாட்டாருங்க, போயின்னே இருப்பாருங்க. அந்த சன்னியாசி என்ன பண்ணாருங்க, அந்த ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போகிறாருங்க. அவர்கிட்ட இன்னும் ஒன்று என்னன்னா, கையில் பகவத்கீதை வச்சுருப்பார். அப்புறம் பகவத்கீதை படிக்கிறதுக்கு ராத்திரியில் சிம்னி விளக்கு ஒன்று வச்சுருப்பார். விடியற் காலையில் எழுந்திருக்கிறதுக்கு ஒரு சேவலை வச்சுருப்பார். பயணம் போகணுன்றதுக்கு ஒரு கழுதியை வச்சுருப்பாருங்க. என்ன ஒரு பகவத்கீதை வச்சுருப்பார், ஒரு சிம்மினி விளக்கு வச்சுருப்பார், சேவல் வச்சுருப்பார், அடுத்தது கழுதை வச்சிருப்பார். கழுதை எதுக்குன்னா, அந்த கழுதையில் பயணம் போவார் ஒரு கிராமத்துலேருந்து அடுத்த கிராமத்துக்கு. என்ன பண்ணார் இவர், வந்து கழுதையில் போயின்னு இருக்காருங்க. கழுதையில் அடுத்த கிராமத்துக்கு போகிறாரு. அந்த கிராமத்துக்கு போகும்போது அந்த கிராமத்தில் என்னன்னா, திருடர்கள் வந்து அந்த கிராமத்தை ரொம்ப லூட் பண்ணுறாங்கன்றதுக்கோசரம் வெளியாளுங்களை அவங்க சேர்க்கறது இல்லை. என்ன பண்ணார், இவங்க போன இந்த லியோ போன உடனே அவங்க என்ன பண்ணாங்க, சாமி இங்கே யாரும் வரக்கூடாது, திருடர்கள் அதிகமாக வராங்க, அதனால் நாங்கள் யாரையும் சேர்க்கறது இல்லைன்ன உடனே இதுவும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியில் போயிட்டு ஒரு மரத்துக்கு கீழே தங்குறாருங்க. அந்த மரத்துக்கு கீழே தங்கும்போது என்ன பண்ணுறாரு, இந்த சிம்னி விளக்கு ஏற்றுறாருங்க. பகவத்கீதை படிக்கிறதுக்கு சிம்னி விளக்கு ஏற்றுறாருங்க. காற்றுல வந்து சிம்னி விளக்கு வந்து அணைஞ்சு போச்சுங்க. காற்றுல சிம்னி விளக்கு அணைஞ்சு போச்சு. சரி, இதுவும் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர், பகவத்கீதையை படிக்காமல் மூடி வச்சிடுறாருங்க. அந்த நேரம் என்ன ஆச்சுன்னா, பொழுது விடியும் போது சேவல் கூவ ஆரம்பிக்குதுங்க. அப்போ என்ன ஆகுது, சேவல் கூவ ஆரம்பிக்கும் போது ஒரு நரி வந்து அந்த சேவலை பிடிச்சின்னு போயிடுதுங்க. அட என்னடா இது, இது மாதிரி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு கழுதையில் மேலே இப்போ நம்ம அடுத்த ஊருக்கு போகலான்னும் போது கழுதையை ஒரு புலி அடிச்சுன்னு போயிடுச்சு. ஸோ அவருக்கு படிக்கணும்னு எடுத்த சிம்மினி விளக்கும் போச்சு, பகவத்கீதையும் படிக்க முடியல, சேவலும் போயிடுச்சு, கழுதையும் போயிடுச்சு, ஊர்லேயும் சேர்க்கலை. இருந்தாலும் இது நன்மைக்கேன்னு சொல்லிட்டு ஊருக்கு தான் போகிறாரு. இப்போ எந்த ஊரில் வேணான்னாங்களோ அந்த ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊரில் போனால் ஊரில் எல்லாரையும் அடித்து போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்கான், ருத்ராட்சம் கட்டின்னு இருக்கான் கழுத்தில். சாமி, எங்கள் அப்பா அம்மா ஊரில் எல்லாரையும் அடித்து போட்டு திருடனுங்க எல்லாத்தையும் லூட் பண்ணிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன்னும் போது நீ எங்கூட வா, நான் உன்னை கூப்பிட்டுன்னு போகிறாரு. என்ன சொன்னார், எல்லாம் நன்மைக்கேன்னாரு. ஆமாங்க, இதே மாதிரி என்னன்னா, ஒரு ராஜா என்ன பண்ணாருங்க, மந்திரியும் ராஜாவும் அரண்மனையில் இருக்கும்போது ராஜா மாம்பழம் நறுக்கிறாருங்க. மாம்பழம் நறுக்கும்போது அவருடைய விரல் வெட்டுப்பட்டுச்சுங்க. விரல் வெட்டுப்பட்ட உடனே மந்திரிக்கிட்ட உடனே மருத்துவர் வந்து கையில் மருந்து வச்சு அதை வச்சு சரி பண்ணார். அப்போது மந்திரிக்கிட்ட என்னப்பா என் கை இது மாதிரி வெட்டிடுச்சு அப்படின்னும்போது எல்லாம் நன்மைக்கேன்றார். ஏயா என் கை வெட்டுப்பட்டுருச்சுன்ற நன்மைக்கேன்னு சொல்கிறேன்னும் போது இந்த மந்திரி பிடிச்சி ஜெயிலில் போடுறா அப்படின்ட்டார். மந்திரியை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இதுவும் நன்மைக்கேன்றாரு. ஏன் ஒன்று ஜெயிலில் போடுறேன் இதுவும் நன்மைக்கேன்னு சொல்கிறியான்னு சொல்லிட்டு அன்றைக்கி ராஜா என்ன பண்ணுறாரு, வேட்டைக்கு போகிறாருங்க. வேட்டைக்கு போகும்போது கூட இருக்கிற பணியாளர்கள் எல்லோரும் அந்த சிப்பாயெல்லாம் இருக்காங்களே, அவங்க ஒரு வழியாக போயிடுறாங்க, இவர் வழியாக போயிடுறாரு. இவர் போகிற இடம் என்னன்னா, இந்த காட்டுவாசிகள் இருக்கார் பாருங்க, அங்கே அவர் அந்த பக்கமாக போனார். அவங்க என்ன பண்ணுவாங்க, நரபலி கொடுக்குறவங்க. அவங்களுக்கு ராஜா ராணி யாரும் தெரியாதுங்க. பிடிச்சாங்க ராஜாவை பிடிச்சி இருந்தாலும் நரபலி கொடுறான்னும் போது பூஜாரி வந்தாங்க. பார்க்கும்போது குளிப்பாட்டுவாங்க இல்லை, பார்த்தாடே இந்த ஆளுக்கு விரல் ஒன்று போயிடுச்சு, துண்டாயிட்டு இருக்குது, அங்கே இனம் உள்ளவனை பலி கொடுக்கக்கூடாது, துரத்துறாவனான்ட்டு ராஜாவை துரத்திடுவாங்க. ராஜா வந்து துண்டை காணோம் துணியை காணோன்னு வந்துடுறாங்க அரண்மனைக்கு. வந்து என்ன பண்ணுறா, கூப்பிட்றா அந்த மந்திரியை கூப்பிட்றா, போகலாம் வாடான்னும் போது மந்திரி கிட்ட, ஐயோ நீ சொன்னது கரெக்டுயா, ஆனால் என்னை வந்து வெட்டுறதுக்கு இருந்தாங்க, இந்த கை துண்டானது நன்மையாக போச்சு அப்படின்னு. உன்னையே நன்மைக்கு, உன்னை ஜெயிலில் போட்டது நன்மைக்குன்னு சொல்கிறேன்னும் போது, இல்லாட்டி நான் என்ன பண்ணியிருப்பேன், நீ என்ன பண்ணியிருப்ப, இந்த நான் நன்மைக்குன்னு சொல்லாமல் இருந்தேன்னா என்னை கூப்பிட்டுன்னு போயிருப்ப நீ வேட்டைக்கு, உன் கையில் தான் அங்கே என்ன என் உடம்பு நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி என்னை பலி கொடுத்துருப்பாங்க, நான் தப்பிச்சிட்டேன். எல்லாம் நன்மைக்குனார். ஸோ நடக்கிற ஒரு ஒரு நிகழ்வும் நன்மைக்குன்னு எடுத்துன்னு போனாங்க. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.